வணக்கம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் கிடைக்கக்கூடிய தேதி சார்ந்து மகிழ்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மக்களவைத் தேர்தல் முடிவடைந்து புதிய ஆட்சி அமைந்தவுடன் PM Kisan திட்டத்தினுடைய தவணைத் தொகை வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் PM Kisan குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. விவசாயிகளுடைய பொருளாதார வளர்ச்சிக்காகவும் குறைந்த நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் நாட்டில் பெரும்பாலான மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் PM Kisan எனப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு பண உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு வருடத்திற்கு மொத்தமாக ரூபாய் 6000 பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 2 ஹெக்டேருக்கு மேல் நிலம் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் பயன்பெற முடியும். அதேபோல கிராமப்புறம் மற்றும் நகரப்புறங்களில் வசிக்கக்கூடிய பயிரிடும் நிலங்களை தங்கள் பெயர்களில் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். அந்த வகையில் இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஆண்டுதோறும் பயனடைந்து வருகிறார்கள். இதுவரையில் விவசாயிகளுக்கு 17 தவணைகளை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. 17வது தவணை தொகை கடந்த ஜூன் மாதம் வழங்கப்பட்டது. 18வது தவணை தொகை எப்போது வழங்கப்படும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். அந்த வகையில் 18வது தவணை தொகையானது 2024 அக்டோபர் மாதம் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்த விவசாயிகளுக்கு மட்டுமே இந்த 18வது தவணை தொகை கிடைக்கும் என்று ஏற்கனவே மத்திய அரசு திட்டவட்டமாக கூறியுள்ளது. அதன்படி ஆவணப்பதிவேற்றம் மற்றும் நில சரிபார்ப்பு ஆகியவற்றை விவசாயிகள் செய்திருப்பதோடு eKYCயை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலமாக கட்டாயம் செய்திருக்க வேண்டும். இவர்களுக்கு மட்டுமே PM Kisan Samman Nidhi Yojana திட்டத்தினுடைய 18வது தவணை தொகை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.